செய்ந்நன்றி அறிந்த நெஞ்சங்களுக்கு வாழ்த்துக்கள். குறள் எண் 107 பார்க்கலாமா? எழுமையும் ஏழு பிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தார் நட்பு அப்படிங்கிறார் நம் திருவள்ளுவர். எழுமை ஏழு பிறப்பும், ஏழு பிறப்பும்னு சொன்னாவே நமக்கு புரியுது, ஏழு ஜென்மா. அது என்ன எழுமை? வேற வேறையா பிறந்தா. அப்போ நம்ம இங்க டார்வின் தியரி எவ்வளோ அழகா சொல்லிட்டு பாருங்களேன். எவல்யூஷன் தியரி சொல்றோம் இல்லையா? ஓரறிவு, ஈரறிவு, பூச்சியா, புழுவா, அப்புறமா பேர்ட்ஸா, அப்புறம் மரங்களா, இப்படி ஏத்தின்டே வரோம் பாருங்க. 7 அறிவு உள்ள மனிதனா பிறக்கிறது கடைசி பிறப்பு. அந்த வெரைட்டியை தான் சொல்றாரு எழுமை. எந்த மாதிரி வேணாலும் 7 பிறப்பும் உள்ளுவர், அதை நினைச்சுக்குவாங்களாம். யார் எதை? தன் கண் விழுமன் துடைத்தார் நட்பு. தங்களுக்கு அவ்வளோ துன்பம் வரும்போது அந்த துடைத்து வர அந்த துன்பத்தை நீக்கியவருடைய நட்பை 7 பிறவியிலும் எந்த மாதிரி பிறந்திருந்தாலும் அதை நம்ம நினைச்சுக்குவோமா. அப்போ ஒரு மனுஷனுக்கு 7 பிறப்பு தானாங்கிற நம்ம நினைச்சுக்க கூடாது. இந்த 7 பிறப்போட அவனுடைய அந்த ஜீன்ஸோட மியூட்டேஷன் ஸ்டாப் ஆகுது. அதாவது மரபணுக்கள் மாறிக்கிட்டே வருமா, கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற சேர்ந்து சேர்ந்து. இப்போ ஒரு தாத்தா வச்சுக்கோங்க, அந்த தாத்தாட்ட இருந்து வர்ற அந்த ஜீனு கொஞ்சம் மாறி தான் பையனுக்கு வரும். அந்த பையன்கிட்ட இருந்து போற ஒரு பொண்ணுக்கும் அந்த ஜீனு இன்னும் கொஞ்சம் உள்ள போனதுக்கு அப்புறம் ஒரு சேஞ்சஸ், ஒரு மாறுதல்கள் உட்படும். அதைத்தான் மியூட்டேஷன்னு சொல்றோம். அந்த மாதிரி மாறி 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 அந்த சுத்தமா அந்த பழைய தாத்தாவோட தன்மையை முழுவதுமா 7வது பிறப்பில தான் நீக்குது அப்படின்னு இங்கே அவர் சொல்றாரு. எவ்வளோ அழகா அந்த எவல்யூஷன் ஸ்டாப் ஆகுது பாருங்களேன். நமக்கு முதல்ல புழுவா கூட பிறந்திருக்கலாம். அந்த புழு தன்மையானது அந்த நினைவுகள் மாறி மாறி மனுஷ தன்மையா வர்றதுக்கு 7 பிறப்பு ஆகுதான். இதை நம்ம 2 விதமாகவும் எடுத்துக்கலாம். அதாவது நம்மளுடைய பதிவேடுகள், நாம ஒருத்தர் நமக்கு நல்லது செஞ்சதை நம்மளுடைய மெமரி சிப்பில் ஏற்றிக்கிற மாதிரி நம்ம ஆன்மா சிப்பில் ஏற்றிக்கிட்டு அதை போகிற இடத்துலலாம் அவங்கள நம்ம சந்திச்சோம்னா, ஒரு சிலரை பார்த்தாவே நமக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்களேன். என்னமோ இவர் நமக்கு நல்லது செஞ்ச மாதிரி நமக்கு ஒரு தோற்றம், நன்மை செய்ய போறாருங்கிற மாதிரி ஒரு தோற்றம். நான் இந்த ரொமான்டிக்கா வைபாறதை சொல்லலை. ஒரு சிலருக்கு பார்த்தாவே பத்திக்கிச்சும்பாங்க பாருங்க, அதை சொல்ல வரலன்னா ஒரு சிலரை பார்த்தாவே நமக்கு ரொம்ப பிடிக்கும், அவங்களுக்கு நமக்கு நல்லது செய்யணும்னு தோணும். ப்ராப்ளி இந்த பதிவேடுடைய ஒரு பரிமாணமா ஒரு டைரக்ஷனா கூட இருக்கலாம். நாம் அந்த மாதிரி இந்த நினைவுகளை 7 பிறப்புக்கும் கூட்டிட்டு போறோமா. இன்னொரு வகையா இப்படியும் எடுத்துக்கலாம். நம்ம டிரான்ஸ்ஃபார்ம் பண்ற ஜீன்ஸ்ல இருந்து நாம நம்ம சந்ததிக்கு கொடுக்குற அந்த மரபணுக்கள் மூலமாக 7 பிறவிக்கு. சிலர் சொல்லுவாங்க பாருங்களேன், எங்க தாத்தாக்கு இவர் தான் உதவி செஞ்சாரு அப்படின்னு ஒரு சாதாரண வாய் வார்த்தையை சொன்னதை அவங்க இன்னும் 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 கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி 7 பிறப்புக்கும் கொண்டு போவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். இறைவனோட படைப்பை தாங்க எனக்கு வியக்க தோணுது. சமுதாயங்கிறது ஒரு கூட்டு சேர்க்கை தான் இல்லையா? நம்மளே இப்படி இப்படி திரும்பி சுவத்தை பார்த்துட்டே இருந்தோம்னா என்னத்துக்காரது? ஒரு நட்பு ஒன்று தொடர்றதுக்கு எப்படி வழிவகுக்கிறார் பாருங்க. நம்மளே சுத்தி ஒரு கார்டியல் அட்மாஸ்பியர் உருவாக்குறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பாகுது இல்லையா? குறள் எண் 108ஐயும் பார்த்துடலாமா?
நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. இங்கே நன்றின்னு நம்ம எடுத்துக்க வேண்டியது உதவியை. நன்றி மறப்பது நன்றன்று, உதவி செஞ்சவங்கள மறக்கிறது நல்லது கிடையாது. நன்று அல்லது, நல்லது இல்லாம இருக்கிறத அன்னைக்கே மறந்துடுறது நல்லது. ரெண்டுமே நமக்கு கஷ்டம்தாங்க. நன்றியை நம்ம சீக்கிரம் மறந்துடுறோம். ஏன்? அது ஷார்ட் டேர்ம் மெமரியில உட்காந்துருக்கு. அன்றாட தேவைகள் அதெல்லாம் எதுவுமே நம்ம மறக்கிறது இல்லை பாருங்களேன். திரும்ப திரும்ப படிப்பும் அந்த மாதிரி தான். ஒரு தடவை படித்தாலும் அது ஷார்ட் டேர்ம் மெமரியில போயிடும். அதாவது முன்னாடியில் இருக்கிற மெமரி அதில் போய் உட்காந்துக்கும். நீங்கள் திருப்பி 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 ஒரு ஸ்லோகத்தையே எடுத்துங்களேன், திருப்பி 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 அதை படித்து படித்து பழகினும் போது எப்போ கேட்டாலும் அந்த ஸ்லோகம் வந்துடும். அதுதான் அந்த லாங் டேர்ம் மெமரியில் அங்கே போய் ஸ்டோர் ஆகுறது. படிப்பும் அந்த மாதிரி தான். நிறைய ரிவைஸ் பண்ணோம்னா அழகாக அது உள்ளே போய் சேர்ந்து வச்சிரும். எப்பெல்லாம் கூப்பிடுறோமோ அப்பெல்லாம் அது நமக்கு அந்த நினைவுகளை கொண்டு வந்துடும். நமக்கு நன்றி செஞ்சவங்களையும் அதை நிறைய தடவை நினைவு கூர்ந்தோம்னா நம்ம மனசுல கண்டிப்பாக மறக்காம சேர்ந்துரும். அடுத்து நன்று அல்லது அன்றே, நல்லா இல்லாததை ஒருத்தங்க நமக்கு தீமையே செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அதை அப்பவே மறந்துடுறது நல்லதான். எப்படிங்க அவன் இப்படி செஞ்சுட்டானே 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 நம்ம என்ன செய்யறோம், நினைச்சு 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 நம்முடைய லாங் டேர்ம் மெமரிக்கு கொண்டு போயிடுறோம். இங்கே பட்டினத்தாருடைய வரிகளை நினைவு கூறணுங்க. தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கிறாரு. அதாவது நமக்கு நடக்கக்கூடிய நல்லதும் கெட்டதும் அடுத்தவங்களேட்டி வர்றது கிடையாதுங்க. ஏதோ ஒரு பாடம் புகற்றி நம்மளைய வேற வழிக்கு மாத்த தான் அந்த தீமை நடக்குது. ஆங்கிலத்தில் ஒரு ப்ராவர்ப் உண்டு, life will keep on giving you lessons until you learn from it. அதாவது வாழ்க்கை நமக்கு பாடங்களை சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்குமா, அதுலேருந்து நம்ம கற்பிக்கிற வரைக்கும் அந்த சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கும். அதனால எப்போவுமே ஒரு தீது நடக்கிற போது அது எதனால, நான் எப்படி மாறணும் இந்த சூழ்நிலையில அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னாவே அது கண்டிப்பாக திருப்பி நடக்காது. இதைத்தான் அன்னைக்கே திருவள்ளுவர் என்ன சொல்லிட்டு போறாரு, நல்லது இல்லாத அந்த க்ஷணமே மறந்துரு, அந்த நிமிடத்திலே மறந்துருங்கிறார். ஒரு துன்பத்தை அனுபவிக்கிறத காட்டிலும் அதை தூக்கி பிடிச்சிக்கிட்டே இருக்கிற போது தாங்க அதோடைய வலி ஜாஸ்தி. எக்ஸாம்பிள், ஒரு பெரிய பழுவே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பழுவை நீங்கள் கையை நீட்டி தூக்கிட்டே இருக்க வரைக்கும் தான் கை வலி தெரியும். தொப்புன்னு கீழே போட்டுருங்க, அதை மறந்துருங்க, அதுலேருந்து நம்ம சீக்கிரம் மீண்டு வந்துடலாம். ஒரு நன்றியே 7 பிறவிக்கும் நமக்கு தொடருது அப்படிங்கிறதும் அப்போ நம்ம பார்த்து நம்ம செயல்களை செய்யணும். இப்போ செய்கிறது தான் நமக்கு கண்டினியூட்டி கிடைக்க போகுது. அதே மாதிரி எந்த ஒரு கெட்டதையும் அப்பயே விட்டுடணும் அப்படிங்கிறத இன்னைக்கு உணர்ந்தோம். நாளைக்கு இன்னும் 2 இந்த அதிகாரத்தில் இருக்க குறளை பார்க்கலாம். நன்றி. வாழ்க தமிழ், வளர்க வையகம்.